ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது கேஷ் ஆன் டெலிவரிக்கு zomato customer care support கிடையாது. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, கஸ்டமர் கேர் சப்போர்ட் கிடையாதுன்னா அப்போ எப்படி அந்த ஆர்டரை வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுறதுன்னு கேட்குறீங்களா? நான் எப்படின்னு சொல்கிறேன். கஸ்டமர் கேர் சப்போர்ட் கிடையவே கிடையாதுன்னா கிடைக்கும். எப்போ கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஆர்டர் அசைன் ஆகுது, அது கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டரா அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியாது. ஓகேங்களா? நீங்கள் ரெஸ்டாரண்ட் போவீங்க, ரெஸ்டாரண்ட்டில் போயிட்டு அந்த பொருள் எதுவும் அவுட் ஆஃப் ஸ்டாக், ஒரு 4 ஆர்டர் ஐட்டம் கொடுக்குறாங்க, அதில் ஒரு பொருள் எதுவும் இல்லை அப்படின்னா நம்ம அவுட் ஆஃப் ஸ்டாக் கொடுத்து நம்ம என்ன பண்ணலாம், கஸ்டமர் கேர் சப்போர்ட்டாக இது பண்ணலாம். அப்படி பண்ண முடிச்சல கஸ்டமர் கேர் சப்போர்ட் கிடைக்கும். இதுவே வந்து நீங்கள் அந்த ஆர்டரை பிக் பண்ணிவிட்டு கஸ்டமர் ட்ராப் லொக்கேஷன் வாரீங்க, வந்துட்டு வந்து அது கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர். ஓகேங்களா? கஸ்டமருக்கு கால் பண்ணுறீங்க, எடுக்கலை, மறுபடியும் கால் பண்ணுறீங்க, எடுக்கலை. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, கஸ்டமர் not reachable answering அப்படி ஒரு ஆப்ஷனை கொடுத்து என்ன பண்ணுவீங்க, நீங்கள் உங்களுக்கு 15 நிமிஷம் வெயிட்டிங் டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? அது கஸ்டமருக்கு கால் போய்கிட்டே இருக்கும். அப்படியும் எடுக்கலைன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸ்ட்ரா ஒரு 8 நிமிஷம் ஆட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? இது லைவாகவே உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன், நேற்றுக்கு நடந்ததை ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அப்படியே கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த 8 நிமிஷத்தில் ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டர் என்ன ஆகுதுன்னா ரிட்டன் விழுந்துருது. ஓகேங்களா? இது எதுக்கு வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட் கொடுக்காம வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த அப்டேட்டில் வந்து கஸ்டமர் ஃபோனே எடுக்கலை, அதுக்கப்புறம் அந்த ஆர்டர் வந்து கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் கஸ்டமர்கிட்ட கொடுக்க முடியாது. ஓகேங்களா? அதை ரிட்டன் வெளில வச்சிடலாம், ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆக்கி கேன்சல் பண்ண வச்சு ரிட்டன் ரெஸ்டாரண்ட்டுக்கு போட்டலாம் அப்படின்னு ஒரு டெக்னிக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுதான் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இது எனக்கு ரெண்டாவது தடவை நடந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களோட ஷேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து அதை லைவாகவே காமிக்கிறேன். ஓகேங்களா? நான் நேற்று நடந்ததை வந்து இப்போ லைவாக காமிக்கிறேன், பாருங்கள். ஓகேங்களா? இது உங்களுக்கும் நடந்திருக்கா? இப்போ ரீசெண்டாக இந்த வாரம் நினைக்கிறேன், இந்த போன வாரத்துலேருந்து அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ லாஸ்ட் டைம் வந்து அப்டேட் பண்ணாங்களா ஆப்பில் எல்லாமே? ஸோ அப்போ அதுக்கப்புறம் நிறைய அப்டேட் வந்திருக்குது. ஸோ அதுலேருந்து இந்த அப்டேட்லாம் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த மாதிரி நடந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே, பார்த்துடலாமா? இப்போ வந்து அந்த லைவ் டெமோவை பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா இதுதான் கஸ்டமர் not reachable answering கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? காமிக்கதா உள்ள போதா வந்து இது கேஷ் ஆன் டெலிவரி அமௌண்ட்டு இன்னும் 150 ருபீஸ். ஓகேங்களா? வெயிட் பண்ணுவோம் இருங்க. டைம் முடிஞ்சு கஸ்டமர் கேர் சப்போர்ட் கிடைக்குதா இல்லை எக்ஸ்ட்ரா டைம் வந்து நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஒரு 4 நிமிஷம் இருக்குது, வெயிட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா பாருங்க, கவுண்ட் டவுன் நெருங்குது, முடிய போகுது. அதாவது வந்து 15 நிமிஷம் கம்ப்ளீட் பண்ணி வெயிட் முடிக்க போகிறோம். இனிமேல் வந்து கஸ்டமர் கேர் சப்போர்ட்டுக்கு போக போதா இல்லை வந்து ஆர்டர் கேன்சல் கொடுக்க போதா இல்லை எக்ஸ்ட்ரா வெயிட்டிங் டைம் கொடுக்க போதா அப்படிங்கிறத பார்த்துடலாம் இப்போ. ஓகேங்களா? வெயிட் பண்ணுங்கள், பார்த்துருவோம். 5 4 3 2 1.
மறுபடியும் இங்கே பாருங்க. இப்போ பார்த்தீங்களா எக்ஸ்ட்ரா வெயிட்டிங் டைம் கொடுத்துட்டான் பார்த்தீங்களா? Don't worry, you will get extra wait time pay for this order. 15 நிமிஷம் இருந்ததும் போகாததுன்ட்டு இப்போ ஒரு 8 நிமிஷம். எப்படி 8 9 நிமிஷம் கணக்கு, 9 நிமிஷம் கணக்கு. ஓகேங்களா? என்ன கணக்குன்னு தெரில. ஒரு கேஷ் ஆன் டெலிவரி 150 ரூபா கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர் போட்டுட்டு இப்போ இதில் பாருங்கள், இப்போ 2 நிமிஷம் இல்லை 1 நிமிஷத்தில் கட்டாயிரும் பாருங்கள். எக்ஸ்ட்ரா வெயிட் டைம் போய் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அது ஃபுல் டைம் ஓடாதுன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் டைம் இப்படி தான் ஒர்க்காக வந்து நடந்துச்சு. பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போவும் எடுக்கலைன்னா என்ன கொடுப்பாங்க? எக்ஸ்ட்ரா 11 ரூபா கொடுத்தாங்க போன தடவை ஒரு ஆர்டரில். ஸோ அதே மாதிரி தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பார்த்துடலாம். கேஷ் ஆன் டெலிவரி போட்டுட்டு கஸ்டமர் சேஃபாக இருக்கிறாங்க, அவங்க லொக்கேஷனில் தூங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆர்டர் கேன்சலே ஆனால் கூட அவங்க பயப்பட தப்ப என்ன சொல்கிறது, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு டெலிவரி பார்ட்னர் அந்த லொக்கேஷனில் வந்து வெயிட் பண்ணிவிட்டு, இப்போ நான் அந்த லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது. ஓகேங்களா? அவங்க கஸ்டமர் லொக்கேஷன் வந்து இருட்டாக இருக்குது. நான் அதுக்கு முந்தின தெருவில் தான் இருக்கேன் பக்கத்தில். ஓகேங்களா? ஸோ அங்கே வந்து நமக்கு வந்து சேஃப் கிடையாது. நாய் வேறு குறைச்சிட்டே இருக்குது. அதனால் வந்து நான் அந்த தெருவை விட்டு நவுண்டு வந்துட்டேன். ஓகேங்களா? வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கால் எடுத்தால் நம்ம போய் கொடுத்து கேஷ் வாங்கிடலாம். ஓகேங்களா? கஸ்டமர் தெளிவாக இருக்காங்க. என்னென்னா ஆர்டர் கேன்சல் ஆனாலும் பரவாயில்ல, தூங்கிட்டா கூட பரவாயில்ல, வந்து நமக்கு காசு போகாது அப்படின்னு தெளிவாக இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம டெலிவரி பார்ட்னருக்கு எக்ஸ்ட்ரா பே அப்படின்ட்டு அந்த 15 நிமிஷம் வெயிட் பண்ணுற மாதிரி நீங்கள் அப்போவே எக்ஸ்ட்ரா பே ஆட் பண்ணலாம். லேட் நைட்டில் கஸ்டமர் கால் எடுக்கலன்னா அதை மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் எக்ஸ்ட்ரா வெயிட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா பே வெயிட் பண்ணி கொடுக்குறீங்க. அவ்வளோதாங்க. இந்த டைம் ஓடிக்கிட்டு இருக்கு. 2 நிமிஷம் முடிஞ்சிட்டு அடுத்து 3 நிமிஷம் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். இதுதான் நண்பா லேட் நைட்டில் கஸ்டமர் கேர் சப்போர்ட்டுக்கு. இப்போ பாருங்களேன், இதுவும் எடுக்கலைன்னா கேன்சல் ஆர்டர் தான் வரும் பாருங்களேன். கஸ்டமர் கேர் சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க பாருங்க. இதில் வேறு நல்லா பாருங்கள் நண்பா, இதில் என்ன பாருங்கள், கஸ்டமரை நீங்கள் பார்க்கல என்னாச்சுன்னு கேட்க பாருங்கள். Customer care ask me the waiting. இதெல்லாம் என்ன கொடுக்குறது? இப்போ பாருங்கள், கேன்சல் ஆர்டர் வந்துருச்சா? கஸ்டமர் கேர் சப்போர்ட் நம்ம இப்போ கான்டாக்ட் பண்ண தேவையில்ல. இந்த ஆர்டர் கேன்சல் கொடுத்தா ரீஅசைன் ஆகும். கொடுத்துட்டேன். இந்தாருங்க, ரிட்டன் ஆர்டர் விழுந்துருச்சு பாருங்கள். ஆர்டர் கேன்சல் வந்துச்சு, நோ ரெஸ்பான்ஸ்னு போட்டு கேன்சல் கொடுத்துட்டாங்க. இப்போ ஆர்டர் ரீஅசைன் ஆகும் பாருங்களேன். ரீஅசைன் ஆச்சு, ரீஅசைன் ஆர்டர் ஆச்சு. இந்த ஆகுது பாருங்கள், ஆகுது பாருங்கள். இந்தா ரிட்டன் ஆர்டர் ஆகுதா? அந்த கஸ்டமர்கிட்ட தான் பிக்கப் பண்ணி நம்ம ட்ராப் அந்த கடையில் போய் கொடுக்கணும். 43 ரூபா.
கண்டிப்பாக அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. அந்த லைவ் டெமோ வீடியோவில் கஸ்டமரோட நேமை வாட்ச் பண்ணிங்களா? அந்த நேம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் இருக்கும். ஸோ இப்படி ஒரு நேமில் வந்து கஸ்டமர் நேம் இருக்கான்னு தெரியல. சப்போஸ் உங்களை வந்து யாராச்சும் வந்து அந்த தெருவில் நிற்கும்போது வந்து ரோந்து போலீஸ் வராங்கன்னா கேட்டாங்கன்னா என்ன அட்ரஸ்ஸு, யார் நேமு, கஸ்டமர் நேம் கேட்டாங்கன்னா அதாவது தெரு பேர் கூட வந்து தெரு பேரோட நின்றோம். ஓகேங்களா? டோர் நம்பர் எதுவுமே இருக்காது, தெரு பேர் இருக்காது, கஸ்டமர் நேம் வந்து அதில் நேமாகவே இருக்காது, ஏதாச்சும் ஒரு நேமில் இருக்கும். இப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அவங்ககிட்ட காமிச்சு அவங்க நம்புவாங்களான்னு கேட்டிங்கன்னா அது எனக்கே தெரியாது. எப்படி இப்படிமா ஆர்டர் போடுவாங்கன்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறத கருத்து உங்களோட ஷேர் பண்ணுங்கள், ஓகேங்களா? கஸ்டமர் வந்து எப்படி அவங்களோட நேம் ஒரிஜினல் நேம் இல்லாமல் அப்புறம் அட்ரஸ் வந்து தெரு பேரோட நிற்கிற மாதிரி செட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதை எப்படி zomato நிறுவனம் வந்து கரெக்டாக வந்து வெரிஃபை பண்ணி கொடுக்குது அப்படின்னு தெரியல, ஓகேங்களா? ஓகே நண்பா, மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஸோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா முதல் முறையாக கேட்குற மறுபடியும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், ஓகேங்களா? ஓகே, பாய்.